வணக்கம் அஹ், நம் தமிழ் சொந்தங்களே. இன்றைய நாள் அஹ், பதினைந்தாம் தேதி எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அஹ், மடு அன்னையினுடைய பெருவிழா மிகச் சிறப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இந்த விழாவும் அஹ், நடைபெற்றது. அஹ், பன்முகப்பட்ட பிரதேசங்கள், பகுதிகள், மாவட்டங்களிலிருந்து அஹ், இந்த ஆலயத்திற்கு வருகின்ற அஹ், பக்தர்கள் அஹ், இனங்கள், மதங்கள், மொழிகளை எல்லாம் தாண்டி எல்லோரும் அஹ், மனம் விட்டு வேண்டுதல்களை அஹ், வேண்டிக் கொள்ளக்கூடிய அஹ், அற்புதமான ஒரு ஆலயம். அஹ், மடு அன்னையினுடைய அற்புதங்கள், புதுமைகள் அஹ், எல்லோரும் உலகறிந்த உண்மைதான். அஹ், இங்கே மும்மொழிகளிலும் அஹ், பூஜை வழிபாடுகள் நடைபெறுவது வழக்கம். ஏராளமான மக்கள் நாட்புறங்களிலும் வந்து அஹ், சுற்றி சுற்றி பார்க்கிற பொழுதெல்லாம் அஹ், மக்கள் நெரிசல்கள் அதிகமாக காணப்பட்டதை அவதானிக்க முடிந்தது. அஹ், முதல் தடவை அஹ், குடும்பமாக நாங்கள் இந்த ஆண்டு அஹ், மடு அன்னையை தரிசிப்பதற்காக சென்றிருந்தோம். அப்பொழுது அஹ், அங்கிருந்த ஒவ்வொரு அற்புதங்கள், அதிசயங்கள், பக்தர்களுடைய வேண்டுதல்கள், அஹ், அப்படியாக பல வகையான காட்சிகள் அஹ், அஹ், அமைந்திருந்தன. அஹ், எல்லோரும் ஒற்றுமையாக அஹ், ஏராளமான வேண்டுதல்களோடு அஹ், தங்களுடைய நேர்த்திகளை பூர்த்தி செய்கின்ற வகையிலே அஹ், சிலர் அஹ், மெழுகுவர்த்திகளை அஹ், வாங்கி ஏராளமாக அஹ், அங்கே அஹ், சுடர் எரிய விடுவதும், அஹ், அதுபோல அஹ், அஹ், தாகசாந்திகள் வழங்குவது, இப்படி பல வகையான நேர்த்திகளை, அஹ், சிற்றுண்டிகளை வழங்குவது, அஹ், நேர்த்திகளை எல்லாம் அஹ், பக்தர்கள் இணைந்து பூர்த்தி செய்திருந்தார்கள். அஹ், என்றும் போல அஹ், இந்த வருடமும் மிகச் சிறப்பாக பெருந்திரளான மக்கள் கூட்டத்தின் மத்தியிலே இந்த மடு அன்னைக்கான பெருவிழா நடைபெற்றது. ஆகவே அதனுடைய ஒரு சிறிய காட்சி தொகுப்பை உங்கள் பார்வைக்காக நமது அஹ், நம் தமிழ் இணைய தொலைக்காட்சி என்ற யூடியூப் வலைத்தளம் வழியாக பதிவிடுகின்றோம். அஹ், எதிர்வரும் நாட்களில் இன்னும் மிகச் சிறப்பான காணொலிகள் பதிவுகளாக பதிவிடுவதற்கு காத்திருக்கின்றோம். அன்பான உறவுகளே, கண்டிப்பாக இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். அஹ், மறக்காமல் எங்களுடைய காணொலியை பார்க்கின்ற அஹ், அன்பு சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களது முழுமையான அன்பையும் ஆதரவையும் நமது நம் தமிழ் இணைய தொலைக்காட்சி என்ற யூடியூப் வலைத்தளத்துக்கு வழங்குங்கள். எதிர்வரும் நாட்களில் இன்னும் பிரம்மாண்டமாக நாங்கள் இன்னும் அஹ், நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக வழங்குவதற்கு காத்திருக்கின்றோம். பன்முகப்பட்ட கலை வடிவங்கள், ஆஹ், வரலாற்று நிகழ்வுகள், ஆஹ், இப்படியான பன்முக நிகழ்வுகளை நேரலையாகவும் வழங்கி வருகின்றோம். ஆஹ், இருந்தாலும் ஆஹ், காணொளி பதிவுகளாகவும் ஆஹ், வழங்குவதற்கு நாங்கள் ஆஹ், தொடர்ந்து முயற்சி எடுத்து வருகின்றோம். ஆகவே ஆஹ், நல்லது அன்பான உறவுகளே, இந்த காணொளிகளை, காட்சி பதிவுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நாமும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆஹ், நன்றி, வணக்கம்.